தமிழும் சரஸ்வதியும் சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே பயங்கர சந்தோஷத்தில் அர்ஜுன் இருக்காங்க. அவங்களுடைய மாமா பரமு கிட்ட போயிட்டு, மாமா நீ கோச்சிக்காத, நான் உனக்காக பொறுப்பு கொடுத்துருப்பேன், ஆனால் கார்த்திகா வந்து நம்ம பக்கம் வர வைக்கணுன்றதுக்காக தான் இப்படி ஒரு வேலை நான் செஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஜெயந்தியும் அதே மாதிரி அர்ஜுனோட அம்மாவும் வந்து அந்த கார்த்திக் வந்தால் பயங்கர திறமைசாலிடா, அதனால உனக்கு என்ன பயன் இருக்கும், ஒருவேளை அவன் நடிச்சானான்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இருக்காது, அவனுக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்கன்றது தெரிஞ்சதோ இது எல்லாத்துக்குமே காரணம் நமச்சி தான், நமச்சியால தான் இப்படி நடந்ததுன்றத அவனுடைய காதுக்கு நான் சின்னதாக லைட்டாக போட்டு விட்டுட்டேன். உடனே அந்த பதவி வேணாம் ஒன்றும் வேணான்னு சொல்லிட்டு அவன் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டான். நான் தான் ஒரு ஹோட்டலில் அவனை தங்க வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதனால உனக்கு என்ன பொறுப்பு, இதனால உனக்கு என்ன பயன்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு ஏகப்பட்ட பயன் இருக்குமா, அவன் ரொம்பவே டேலண்டானவன், நல்லவன், அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை வந்து அதில் உட்கார வச்சிங்கன்னா தமிழ் வந்து யோசிப்பா, ஏன்னா இப்போ ராகினிக்கு யோசிச்சு நமக்காக கான்டாக்ட் கொடுத்துருக்கால, அந்த மாதிரி சில சில விஷயத்துல எல்லாமே தமிழ் வந்து ஃபேமிலின்ற விஷயத்துல வீக் ஆகிடுவான், அதை வச்சு நம்ம கம்பெனியை பெரிய இடத்துக்கு கொண்டு போயிட்டு தமிழோட கம்பெனியை முடக்கணும், இதுதான் என்னுடைய பிளான் சொல்லிட்டு அர்ஜுன் வந்து பிளான் போட்டுட்டு இருக்காங்க. இது அர்ஜுனோட பிளான் எக்ஸிக்யூட் ஆகுமா இல்லை கார்த்திக் எந்த எண்ணத்துல நம்ம அர்ஜுன் கூட வந்து கூட்டு சேர்ந்துருக்காங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.